அதை எப்படி கீழே இழுத்து விட்டு எடுப்பாங்க? கீழே இழுத்து விடணும்ல, எப்படி இருப்பாங்க? இழுக்கிற ஈஸியா இருக்கா?
பா உள்ள நிக்கிறவங்க பா, கேம் விளையாடுறவங்க கவனிச்சிக்கங்க. சேரை பிடிக்க கூடாது. நீங்க முன்னாடி ஓடுறவங்க யாருமே கை வைக்க கூடாது. நீங்க மட்டும்தான் ஓடணும். சேரை பிடிச்சிங்கனாலும் இல்லை எதாவது பிடிச்சி இழுத்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபைடு. கனெக்ட் பண்ணிட்டீங்களா?
திறமைன்னு நினைக்கிறதுவோ ஜெயிக்காது.
ஹலோ பா, ரெடியா?
Get sandwiches starting at rupees 99 plus free delivery on your next order. Order now on Swiggy.
என் பேர் ராகேஷ் நான் வீட்டு வந்து திருச்சி.
சேர் உடஞ்சாலும் பரவாயில்லப்பா, புள்ளியோல கீழே விழுவாம பாத்துக்கங்க. ம், அண்ணா அடிச்சுட்டே இருக்கு. அத்தை யாரோ.
Hello hello.
First இதுல யாரும் நிக்காம உள்ள வந்தாதான் நம்ம பார்க்கலாம்.
Bluetooth mode. Paired.
யாருக்கு யார் எந்திரிச்சு நிக்குது?
பா, ரெடியா? ஏஞ்சிங்க, எல்லாரும் ஏஞ்சிங்க. Ready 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 ready. பா, ரெடியா இருந்துங்க. திரும்பி ஒரு வாட்டி சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. சேரை பிடிச்சி இழுக்கக்கூடாது. முன்னாடி ஓடுறவங்க பிடிச்சி இழுக்கக்கூடாது.
Disconnected. Paired.
பா, சேரை விட்டு நவுந்து ஓடுங்க. ஏன் சேர்கிட்டே ஓடுறீங்க எல்லாரும்? சேரை விட்டு நவுந்து வாங்க ஃபர்ஸ்ட்.
சேருக்கிட்டே ஓடுங்க. சேரை விட்டு நவுந்து வாங்க தயவு செஞ்சு. சேருக்கிட்டே ஓடினா பாட்டு ஆஃப் பண்ண நீங்க சுத்திட்டே இருக்க வேண்டியதான் நீங்க ஃபுல்லா. அது மாதிரி நடந்து போகாதீங்க, ஓடுங்க. பொறுமையா ஓடுங்க, நடக்காதீங்க. சேரை விட்டு நவுந்து வாங்க, சேரை விட்டு நவுந்து வாங்க.
பொட்டு வச்ச பொண்ணு சுத்தி அடிக்குது கொட்ட முத்து கண்ணு.
ஓடுங்கப்பா, நடக்காதீங்க, ஓடுங்க.
வட்டம் கட்டி நிக்க கும்மி அடிக்குது சொல்லு ரெண்டில் ஒண்ணு. கிழக்காலதானே வரும் சூரியன் என நானும்
இப்ப பாட்டு ஆஃப் பண்ணவே மாட்டேன்னு நினைக்கிறேன் நான் அநேகமா. ஓடுங்க, நடந்தீங்கன்னா பாட்டு ஆஃப் பண்ணவே மாட்டோம். ஓடுங்க, பொறுமையா ஓடுங்க. சேரை விட்டு நவுந்து நில்லுங்க கொஞ்சம். பா, சேரை விட்டு நவுந்து வந்து ஓடுங்க. சேரைக்கிட்டே சுத்தி சுத்தி நடக்காதீங்க. கொஞ்சம் பின்னாடி நவுந்து வாங்க. பொறுமையா சுத்தி ரவுண்ட்ல ஓடுங்க. ஓடுங்க, ஓடுங்க, நடக்காதீங்க, ஓடுங்க. அவ்வளோ, ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. பா, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சுத்தி நிக்கிறாங்க, கை தட்டுங்க. ஏன் சும்மாவே இருக்கீங்களே? கை தட்டுங்க. வேகமா போனாதான் அங்க நிக்கிறவங்க பாப்பாங்க. உட்காரலாம், உட்காரலாம். சேர் ஃப்ரீயா இருக்க வரைக்கும் உட்காரலாம்.
ஆமா, மணி உட்காந்த பொண்ணு உட்காந்துக்கிட்டே அதை இடத்த
ஓடுங்க, ஓடுங்க, ரன்னிங்ல ஓடுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா. எப்பயாவது ஓடுங்க. நடந்தீங்கன்னா பாட்டு நிப்பாட்ட மாட்டாங்க. பா, நடந்தீங்கன்னா பாட்டு அடுத்து நிப்பாட்டவே மாட்டாங்க. சுத்திட்டே இருக்க வேண்டியதான் மயக்கம் வர வரைக்கும். நவுந்து சேரை விட்டு நவுந்து வந்து ஓடுங்க. நடந்தீங்கன்னா பாட்டு நிப்பாட்டாதீங்க. பா, கமிட்டி நடந்தா பாட்டு நிப்பாட்டாதீங்க.
கடவுளுக்கும் காலை உன்னை பார்ப்பதற்கு சூரியன் கிழக்கில் தவம் இருக்கும்.
சேர் கம்மியா தான் இருக்கு, கொஞ்சம் வேகமா ஓடுங்க. ஓடினாதான் இங்க உட்காரலாம்.
அதிருதே என் நாரடி ஒரு காரணம் தாழென கண்ணை வைத்து
சேர் கம்மியா தான்ப்பா இருக்கு, ஓடுங்க. இடம் நிறைய இருக்குப்பா, ஓடுங்க. ஏன் நடக்கிறீங்க? ஓடுங்க. ஓடலாம், பாட்டு நிப்பாட்டாதீங்க. நீங்க ஓடுற வரைக்கும் பாட்டு நிக்காது, ஓடிக்கிட்டே இருங்க. ஏன் நிக்கிறீங்க? வேகமா போங்க. வெளில வந்து கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
விழிகளில் விழிகளில் விழுந்து விட்டாய், எனக்குள் என்னையே ஒளித்து வைத்தாய், சின்ன சின்ன சிரிப்பினில் சிதறடித்தாய்.
ஹலோ, பாட்டு ஓட்டுங்க, ஓடுங்க, வேகமா ஓடுங்க. Fast fast.
வறுத்து வச்ச மீனத்தான் பூனை போல தூக்கிட்டா.
வேகமா ஓடுங்க கொஞ்சம். யார் கம்மியா தான் இருக்கு, எப்படியாவது ஓடுங்க வேகமா. ஆடியன்ஸ்லாம் எல்லாம் கை தட்டுங்க. ஆடியன்ஸ்லாம் கை தட்டுனா ஓடுவாங்க வேகமா. பாத்துங்க, ரெண்டு பேர்ல யார்? ரைட்டு, மறுபடியும் ஓடுங்க. வேகமா கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. கை தட்டினாதான் ஓடுவாங்க அவங்க. உங்களுக்காக கை தட்டுங்க, ஓடுங்க வேகமா. ஹலோ, வேகமா பாஸ் பாஸ். ஹலோ ஹலோ, வேகமா நீட்டா கை தட்டினாங்க வேகமா ஓடுவாங்க. ஆடியன்ஸ் ஓடுங்க. அப்பா வேகமா ஓடுங்க, ஓடுனாதான் பார்க்கலாம். பாட்டை ஆஃப் பண்ணாதீங்க, ஓடட்டும். நடக்கிற வரைக்கும் பாட்டை ஆஃப் பண்ணாதீங்க. நடக்கிற வரைக்கும் பாட்டை ஆஃப் பண்ணாதீங்க. நடக்கலாம், நடந்து ஓடுனா பாட்டை ஆஃப் பண்ணிக்கலாம்.
கடைசி மூணு சேர் தான் இருக்கு, பாத்துங்க. கடைசி மூணு சேர். இப்படி ஓட மாட்டீங்களா நீங்க? ஓட சுத்தி ரவுண்ட் விட்டு ஓடுங்க சேர் நவுந்து.
அழகா ஸ்கெட்ச் போட்டு சிலாக்கி பிட்ட போட்டு அவளை பக்கு போட்டு நான் தூக்க போறேன். மாமான்னு கூப்பிடுவேன்.
கடைசி ரெண்டு சேர் யார் வின்னு பாப்போம்.
உன்னோட மம்மிய உஷாரு பண்ணிடுவேன். அவளை தமாஷா.
கடைசி ரெண்டு சேர் யார் வின்னு பாப்போம் வாங்க.
அவ போற ரூட்டுல காரு ஓட்டு.
ஆடியன்ஸ் கை தட்டினாங்க உங்க வேகமா ஓடுவாங்க. ஓடுங்க, கை தட்டுங்க நீங்க. வேகமா ஓடுங்க. மூணு பேர் தானே இருக்கீங்க, ஓடுங்க வேகமா. வேகமா ஓடினாதான் பாப்பாங்க அவங்களாம். ஓடுங்க எல்லாம். இருக்கிறது மூணு பேர் தான்.
Explore new ways to tune into your music with Spotify Premium. Smart Shuffle adds recommendations into your playlists to show you new sounds. Or you can make
உங்க பாப்பா வர சொல்லுங்க.
பாப்பா, இப்ப மூணு பேர் விளையாடுறீங்க, வாங்க.
Music a shared experience when you host a jam where you
பாப்பா, திரும்பி இந்த மேட்ச் ரீமேட்ச். நீங்க வேகமா ஓடுங்க, ஓடுனாதான் யார் உட்கார்றீங்கன்னு தெரியும். சேரை சுத்தியே ஓடாதீங்க, பக்கத்துலயே. வேகமா ஓடுங்க. வேகமா ஓடுங்க. ஆடியன்ஸ் கை தட்டுங்க வேகமா. இருக்கிற ரெண்டு சேர் தான், வேகமா கை தட்டுங்க. ஏ, பாட்டை ஆஃப் பண்றா சார். ஏ, பாட்டை சத்த ஆஃப் பண்றா. நீங்க ஓடுங்க, ரெண்டு பேர் தான் இருக்கு. ஒரே ஒரு சேர் பாத்துங்க, யாருக்கு அந்த சேர்னு பார்த்து போவாங்க. அந்த சேர் யாருக்கு, அவங்க எடுத்து போக வேண்டியதுதான் சேரை. அந்த ஒரே ஒரு சேர், நாலு கால் சேர் தான் பாத்தீங்க. ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கை தட்டினாங்க, கடைசி சேர் தானே, அவங்க வேகமா கை தட்டுங்க. அவங்க ஆர்வமா விளையாடுறாங்களா அவங்க? ஆர்வமா போன் வந்துட்டுப்பா, போன் வந்துட்டு.
பாப்பா, வட்டத்தை சேரை விட்டு நல்லா வட்டம் பெருசா போட்டு ஓடுங்க. இல்லண்ணே, அது முடியாதுண்ணே, மேல விழுந்துருவாங்க. பரவாயில்ல, பரவாயில்ல. வட்டம் பெருசா ஓடுங்க, சரியா? விடு, தூரத்துல ஓடு, ஓடு. இப்படி, இப்படி, நவரு, நவரு, நவரு. ஓடுங்கம்மா, இதே ரவுண்டுலயே தான் ஓடணும். கிட்ட போயிடக்கூடாது. இதே ரவுண்ட்ல ஓடு, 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 ஓடு.
ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க. கடைசி சேர் தான், வேகமா கை தட்டுங்க. அதான், அதான், சீக்கிரமா விளையாடுவாங்க. ஆர்வமா விளையாடுவாங்க.
வட்டம் சின்னதாவது பாரு, பெருசா போடு, பெருசா போடு. ஓடியா, ஓடு.
யாரும் ஒட்டி போக கூடாது.
பாப்பாவுக்கு ஒரு ஜூஸை கொடுங்க. உங்க மைக் வருது. பேர்லாம் கொடுத்துருங்க பாப்பா, பேர்லாம் கொடுத்துருங்க.